அனைத்து நண்பர்களுக்கும் ஆஸ்ட்ரோ பிரம்ம ஜோதியின் சார்பாக அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோல துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுடைய பொதுவான குணநலன்கள், துலா லக்னத்தினுடைய தன்மைகளை பத்தி தான் முழுமையா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். துலாம் ராசி துலாம் லக்னம் இது காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியே வரும். நம்ம பலன்கள் எல்லாமே காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் தான் பார்க்க போறோம். காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது ஜோதிடத்தோட பேசிக் அடிப்படை. அப்ப காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் வீடா வரக்கூடியது மேச வீடு, பன்னெண்டாம் வீடா வரக்கூடியது மீன வீடு. நம்ம இப்ப பார்க்க போறது காலபுருஷனுக்கு ஏழாம் வீடா வரக்கூடிய துலாம் வீடு, துலாம் ராசி துலாம் லக்னம். அப்போ நீங்க எப்படி இருப்பீங்க, உங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த காலபுருஷன் தத்துவத்தின் அடிப்படையில தான் நம்ம சொல்ல போறோம். அப்போ உங்களுடைய லக்னம் எப்படி இருக்குது, உங்களுடைய லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீங்க லக்னம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த லக்னம் தான் ஒரு ஜாதகத்தினுடைய உயிர். லக்னம் தான் ஜாதகருடைய உங்களுடைய எண்ணங்கள், புக்தி, மனம், சிந்தனை. லக்னம் தான் தலை. லக்னம் தான் அந்தஸ்து, கௌரவம், தன்னம்பிக்கை. லக்னம் தான் எதையும் சமாளிக்கக்கூடிய திறன் நம்ம கிட்ட இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடியது. லக்னம் தான் எதிரிகளை நம் வெற்றி கொள்வோமா இல்லை எதிரிகள் நம்மளை வெற்றி கொள்வாங்களா அப்படின்னு சொல்லக்கூடியது. லக்னம் தான் பொருளீட்டும் சக்தி, எந்த அளவுக்கு நம்ம சம்பாதிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த லக்னம் தான். லக்னம் தான் ஆயுள், ஆரோக்கியம். லக்னம் தான் நட்பு. நம்ம அடுத்தவங்க கிட்ட எப்படி பழகுவோம், அடுத்தவங்க நம்ம கிட்ட எப்படி பழகுவாங்க, அடுத்தவங்க நம்ம கிட்ட பழகிறதுக்கு விரும்புவாங்களா விரும்ப மாட்டாங்களா அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த லக்னம் தான். இந்த லக்னம் தான் அதிர்ஷ்டம். லக்னம் தான் நம்மளுடைய வலிமை. இந்த லக்னத்தினுடைய காரகன் சூரியன். அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி கெட்டு போயிருந்தாலும் கூட ஒரு ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் தன்னம்பிக்கை கொண்டவராக இருப்பாரு. இப்ப நம்ம சொன்னது லக்னத்தை பத்தி எல்லா விஷயம் சொல்லிட்டோம். அப்போ ஒரு லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்தா இப்ப நம்ம சொன்ன எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி லக்னம் லக்னாதிபதி சூரியன் நல்லா இல்லாத பட்சத்துல நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே நமக்கு நெகட்டிவா நடக்கும். என்னதான் நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்மளால பொருள் சம்பாதிக்க முடியாது. சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து கௌரவத்தை நம்மளால கொண்டு வர முடியாது.
அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இப்ப நம்ம துலாம் லக்னம் துலாம் ராசிக்காரங்களுடைய பொதுவான குண அமைப்புகள் என்ன, துலாம் ராசி துலாம் லக்னத்தினுடைய பொதுவான தன்மைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். துலாம் ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. ஏழாம் இடம் என்ன? கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானம், தாம்பத்திய ஸ்தானம், காமஸ்தானம், உடலுறவு ஸ்தானம், நட்பு ஸ்தானம், வியாபார ஸ்தானம், பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஸ்தானம். அப்ப இந்த துலாம் ராசிக்காரங்க எப்பவுமே பிஸ்னஸ் பண்ணணும், வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிறது இவங்களுடைய அடிமனசு ஆசையாகவே இருக்கும். எதிர்பாலினத்தின் மேல அதிகமான ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பாங்க. கலை, காதல், காமம் இதன் மேல அதீத ஈர்ப்பு கொண்டவங்களா இருப்பாங்க. திருமணத்தை பத்தி அதிகமாக கனவு காணக்கூடியவங்க இவங்களா தான் இருப்பாங்க. வாழ்க்கை துணையிடம் அதிகமான எதிர்பார்ப்பு கொண்டவங்க இவங்களா தான் இருப்பாங்க. மனைவியை கணவரை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க. காதலன் காதலி மேல உண்மையான காதல் கொண்டவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க. எப்பவுமே பிஸ்னஸ் பண்ணணும், வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிறது இவங்களுடைய வாழ்க்கை லட்சியமாகவே இருக்கும். இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தினுடைய அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் யாரு? அசுர குரு. இன்னொரு குரு அவர் யாரு? தேவகுரு. தேவகுருனா தனக்காரகன், புத்திரக்காரகன், தந்திரக்காரகன். சுக்கிரன் யாரு? காமக்காரகன், சொகுசுக்காரகன், இன்பக்காரகன், காதல்காரகன். அதனால இவங்களுக்கு சொகுசு, இன்பம், ஆடம்பரம், கலை, காதல், காமம் இது போன்ற விஷயங்கள்ல அதிகமான ஈடுபாடுகள் இருக்கும். அழகையும் கவர்ச்சியையும் அதிகமாக ரசிக்கக்கூடியவங்க இவங்களா தான் இருப்பாங்க. உண்மையிலுமே சுக்கிரன் அப்படிங்கிறவர் அசுர குருவே கிடையாது. உண்மையான, நேர்மையான, திறமையான தேவகுருவை இருக்க தகுதி படைச்சவரே இந்த சுக்கிரன் தான். சூழ்ச்சியாலும் தந்திரத்தாலும் பாதிக்கப்பட்ட சுக்கிரன் தேவகுரு ஆக முடியாத காரணத்தினால அசுர குருவா மாறினார்.
இதை நான் சொல்லல, புராணங்கள் சொல்லுது. அதனால துலாம் லக்னம் துலாம் ராசிக்காரங்க எப்பெல்லாம் தந்திரத்தாலையும் சூழ்ச்சியாலையும் பாதிக்கப்படுறாங்களோ அப்ப இவங்க அசுர குருவாவே மாறுவாங்க. குரு தரக்கூடியது என்ன? காசு பணம். இது எல்லா ஜீவராசிகளுக்கும் தேவைப்படாது. சுக்கிரன் தரக்கூடியது என்ன? காமம். இது எல்லா ஜீவராசிகளுக்கும் தேவைப்படும். ஏன்னா இனவிருத்திக்காக கண்டிப்பா காமம்ங்கிறது தேவைப்படும். இங்க சுக்கிரன்னா காமம் அப்படின்னு அர்த்தம். காமம்னா எல்லாத்துக்கும் காமன் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் சுக்கிரனோட வீட்டில் துலாம் ராசியில தராசு சின்னத்தை கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. நல்லா பாருங்க, துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்க எப்பவுமே தப்ப தட்டி கேட்காம விட மாட்டாங்க, இல்லைன்னா சுட்டி காட்டாம விட மாட்டாங்க. இந்த தராசு அது எப்படி இருக்கும்? ரெண்டு பக்கம் ஈவனா இருக்கும். ஒரு பக்கம் கல் வச்சோம்னா அதுக்கு ஈக்குவலாக ஆப்போசிட்ல நம்ம ஏதாவது பொருள்களை வைக்கணும், சம சமமாக கொண்டு வரணும். அந்த மாதிரி இவங்க யார்கிட்ட பழகுனாலும் ஈக்குவல் ஸ்டேட்டஸை எதிர்பார்ப்பாங்க. கிடைக்கலன்னா அவங்க கிட்ட இருந்து விலகிடுவாங்க. இது கணவன் மனைவியா இருந்தாலும் இது நடக்கும். என்னதான் சுக்கிரன் அசுர குருவா இருந்தாலும் கூட அங்க ஏன் தராசை வச்சிருக்கிறாங்கன்னா அவரு தான் உண்மையான தேவகுருவா இருக்க வேண்டியவர். அதனாலதான் அங்க தராசு சின்னத்தை வச்சிருக்கிறாங்க. குருவுடைய வீட்லயும் கூடி தராசு கிடையாது, ஆனா சுக்கிரனுடைய வீட்டில தான் தராசு இருக்குது. அப்போ நியாயமான தீர்ப்பு சொல்லக்கூடிய தகுதி இந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. விஜயகுமார் ஒரு படத்துல சொல்லுவாரு ஒரு டைலாக், நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்காரன் ஏழை எதையும் பார்க்க கூடாதுடா அப்படின்னு. இது இவங்களுக்கு மட்டும்தான், துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். நண்பனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, சொந்தக்காரனா இருந்தாலும் சரி, யாரு பக்கம் நியாயம் இருக்குதோ அதை கரெக்டாக தீர்ப்பு சொல்லக்கூடிய தகுதி படைச்சவங்க துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்க. இந்த துலாம் ராசி துலாம் லக்னம் பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் காற்று ராசியா வரும். அதாவது காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி துலாம் ராசி, காமராசி துலாம் ராசி, காற்று ராசி துலாம் ராசி. இந்த துலாம் ராசியினுடைய அதிபதி சுக்கிரன். அப்ப இது எல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இவங்க பல பல பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க பண்ணிட்டு இருக்கவே இன்னொரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க.
ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க. இவங்களை நம்ம ஒரே வார்த்தையில சொல்லணும்னா உலகம் சுற்றும் வாலிபன் அப்படின்னு சொல்லிடலாம். காதல், காமம், பிஸ்னஸ் இந்த மூணுலையும் இவங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இந்த துலாம் ராசி காற்று ராசி, காம ராசி, இதனுடைய அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிற காரணத்தினாலேயே இவங்களுக்கு மனம் ஒரு நிலையான தன்மையில இருக்காது. தொழிலாகட்டும், காதலாகட்டும், வேலையாகட்டும், இதில் இவங்களுக்கு அடிக்கடி மாற்றங்களை சந்திச்சுட்டே இருப்பாங்க. ஒரு பொண்ணை காதலிச்சுட்டு இருந்தாலும் கூட இவங்களுக்கு பல வகையான காதல் அனுபவங்கள் கிடைக்கும். விதவிதமான காம சிந்தனைகள் எண்ணம் கொண்ட ராசி இந்த துலாம் ராசி. பல வகையான பிஸ்னஸ் செய்யக்கூடிய எண்ணம் கொண்ட ராசி இந்த துலாம் ராசி. இவங்க ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை செய்யறது ரொம்ப கஷ்டம். ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலையும் செய்ய மாட்டாங்க, ஒரே வேலையில நிரந்தரமா இருக்கவும் மாட்டாங்க. இவங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான இடங்களுக்கு போகணும், விதவிதமான வேலைகளை செய்யணும், விதவிதமான தொழில்கள் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரே தொழிலையோ ஒரே கம்பெனிலேயோ ஒரே வியாபாரத்தையோ இவங்க தொடர்ந்து செய்யறது ரொம்ப கஷ்டம். துலாம் ராசியோட தன்மைன்னு பார்த்துட்டீங்கன்னா இது சரராசி, மிக வேகமாக இயங்கக்கூடிய ராசி. எதுல வேகமாக இயங்குவாங்க? தனக்கு சந்தோஷம் தரக்கூடிய, இன்பம் தரக்கூடிய காதல், காமம், பிஸ்னஸ், வியாபாரம் இது போன்ற விஷயங்கள்ல இவங்க மிக வேகமாக இயங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. துலாம் ராசியோட பாலினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் ராசி. ஆனால் இந்த வீட்டுடைய அதிபதி பெண் கிரகம் சுக்கிரன். அப்ப இந்த ராசியிலையோ லக்கணத்திலேயோ பிறக்கிற ஆண்களுக்கு ஸ்லைட்டா பெண்ணுடைய குணங்களும், இந்த ராசி லக்கணத்தில் பிறக்கக்கூடிய பெண்களுக்கு ஆணின் குணங்களும் ஸ்லைட்டா காணப்படும். துலாம் ராசியோட வாழ்க்கை பாதை அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா காமம் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் அதிகமாக இருக்கும். பொதுவாக ராசிகளை தர்மராசி, கர்மராசி, காமராசி, மோட்ச ராசின்னு நாலு வகையை பிரிச்சிருக்காங்க. இதுல மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூணு ராசிகளும் காமராசிகள். இந்த மூணு இந்த மூணுல துலாம் மட்டும் அதிகமான காம சக்தி கொண்ட ராசியாக வரும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி, ஏழாம் இடம் காமம், காதல், தாம்பத்தியம் இது போன்ற உறவுகளுக்கு குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். துலாம் ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன்னா காமக்காரகன், காதல்காரகன், இன்பக்காரகன், சொகுசுக்காரகன். அதே மாதிரி துலாம் காற்று ராசியை வரக்கூடிய காரணத்தினால எண்ணங்கள், சிந்தனைகளுக்கு கட்டுப்பாடு இருக்காது. துலாம் ராசி காமராசியை வரக்கூடிய காரணத்தினால இவங்களுக்கு காமசக்தி அதிகம் கொண்ட ராசின்னே சொல்லலாம். இந்த காரணங்களுக்காக துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுக்கு சீக்கிரமா விரைவா திருமணம் செய்யறது நல்லது. முறையான காமம் கிடைத்து விட்டால் துலாம் எல்லாம் சாதிக்கும். இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே துலாம் ராசி துலாம் லக்னத்தினுடைய பொதுவான தன்மைகள், பொதுவான குண அமைப்புகள். இதுல உங்க ராசியுடைய லக்னத்தினுடைய அதிபதி சுக்கிரன் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தாருன்னா இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கும். இந்த லக்னம் லக்னாதிபதி கெட்டிருக்கக்கூடிய நிலைமையில நமக்கு இந்த விஷயங்கள்ல எல்லாமே நெகட்டிவா நடக்கும். நன்றி நண்பர்களே.